அடுத்ததாக வந்து என்னன்னு சொன்னால் மஸ்ஜிதில் அக்கது நடத்துறது. அடுத்த சப்ஜெக்ட் அதுதான். மஸ்ஜிதில் அக்கது நடத்துறது வந்து சுன்னத்தாக கொஞ்ச காலம் கருதினாங்க. வீட்டில் இருக்கிற மஜ்லிஸ் எப்படியா பள்ளி கொண்டு வந்துட்டு பள்ளியில் மஜ்லிஸ் அக்கது நிக்கா நடத்தாமிக்கிறா நல்லது. ஏன்னா அது அக்கது நிக்கா வந்து மார்க்கம் சொன்ன விஷயமா இருந்தாலும் உலக காரியம் உள்ளது. அது ஒரு உலக காரியம். அங்கே தொழணும், திக்ர் செய்யணும், துவா ஓதணும், அந்த விஷயமெல்லாம் நடக்கிறது. இந்த சப்ஜெக்ட் எல்லாம் வெளியே தான் என்ன செய்யணும், நடக்கணும். பள்ளியில் நடத்தினா அனுமதி, பிழை இல்லை. ஆனால் நடத்தாம இருக்கிற அளவுக்கு என்னது நல்லது. வீடுகளில் அங்கங்கே உள்ள இடங்கள் நடக்கும். பள்ளியில் நடத்துகிற ஒரு சுன்னத்தும் இல்லை. ஒரு செய்தி வருது, சுனன் திர்மிதியில் 1089வது இலக்கத்தில் வருது. அதில் ஐசபின் மைமூன் அல் அன்சாரி என்றவர் வரார். இவர் பலகீனமானவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலினு ஹாதன் நிக்காஹ், இந்த திருமணத்தை பகிரங்கப்படுத்துங்கள், இந்த திருமணத்தை பகிரங்கப்படுத்துங்கள். வஜஅலூஹு ஃபில் மசாஜித், இவைகளை பள்ளிகளில் நடத்தி கொள்ளுங்கள். வத்ரிபு அலைஹி பித்துஃபூஃப், அங்கே நீங்க தஃப் அடிங்க, துஃப் என்ன செய்யுங்க அடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வருது. இதுல அலினு ஹாதன் நிக்கா, இந்த திருமணத்தை பகிரங்கப்படுத்துங்கள் என்று மட்டும் அறிவிப்பு வருது, சஹியானது. பள்ளிகளில் நடத்தி கொள்ளுங்கள் என்று வரக்கூடிய செய்தி என்ன, பலகீனமானது. அது என்னது, பலகீனமானது. துஃப் அடிங்க அப்படின்னு சொல்றது வேற வேற ஹதீசுகள் என்ன செய்தி வருது. அப்ப எனவே பள்ளிகளில் நடத்துங்கன்னு வருது, பள்ளிகளில் நடத்துற சுன்னத்துன்ற மாதிரி இது வருது. அந்த செய்தி பலகீனமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிகளை தேடி மஜ்லிஸ்கள் அப்படி நடந்ததா இல்லை, எல்லா இடங்களையும் அங்கங்கே தான் நடந்திருக்கு. பள்ளியில கேட்டால் பள்ளியிலே என்ன செய்யலாம், அகதிகா மஜ்லிஸ் என்ன செஞ்சிடலாம், முடித்து விடலாம் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளணும். அதே போல இந்த அக்கது நிக்காவை பொறுத்த வரைக்கும் பள்ளியில நடத்தாமிக்கிறது மிகவும் நல்லது. என்ன தெரியும், தொலை வாரவங்க இருப்பாங்க அந்த நேரத்தில், இது சம்பந்தம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு தொழுகிறதுல அதில் இதெல்லாம் ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே என்ன செய்யும், இது ஒரு சந்தோஷமான மஜ்லிஸாக இருக்கும். இவங்க ஒரு கலகலப்புல வேறு என்ன செய்வாங்க இருப்பாங்க. அவருக்கு அந்த திக்கரெல்லாம் என்ன செய்யும், டிஸ்டர்ப் ஆகி ரசூலா குர்ஆனை கூட சத்தம் போட்டு என்ன செய்ய வேணாம், ஓத வேணாம். இன்னும் பக்கத்து நிக்கா மஜ்லிஸில் 40 நிமிஷம் பயானெல்லாம் என்ன செய்யும் நடக்கும். அதனால அந்த இடத்துல அது பொருத்தம் இல்லாமல் வீட்டுகளை நடத்துறது அனுமதி, பள்ளியில் வீடுகளை நடத்துறது சிறப்பு இடத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.